அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்.
கண்ணியத்திற்குரிய பெற்றோர்களே, ஜமாத்தார்களே, மாணவ செல்வங்களே, நான் இப்பொழுது உங்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் எப்படி வாழ்ந்தார்கள், அந்த பாடத்தில் இருந்து நபி அவர்கள் எப்போ எப்படி வஃபாத்தானார்கள், அந்த பாடம் வரை நான் உங்களிடம் பயான் சொல்ல வந்திருக்கிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவம் கிடைச்சி பதிமூன்று ஆண்டுகள் வரை மக்காவிலேயே இருந்து தொடர்ந்து தீனுடைய சேவை செய்து வந்தார்கள். மேலும் பலவிதமான தொல்லைகளையும் சகித்து வந்தார்கள். இந்த காலகட்டத்திற்கு தான் மக்கத்து வாழ்க்கை எனப்படும். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து அங்கே பத்து ஆண்டுகள் தங்கியிருந்தார்கள். இந்த காலகட்டத்திற்கு மதீனத்து வாழ்க்கை எனப்படும். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் வரப்போகிறார்கள் என்ற செய்தியை கேள்விப்பட்ட மதீனாவாசிகள் அன்றிலிருந்து தினந்தோறும் மதீனாவின் எல்லைக்கு வந்து மிக்க மகிழ்ச்சியுடன் எதிர்பார்த்திருந்தனர். சிறுவர்கள் மகிழ்ச்சியில எங்கள் நபி வருகிறார்கள், எங்கள் நபி வருகிறார்கள் என்று கூறிக்கொண்டு கூறிக்கொண்டே வீதி வீதியாக சுற்றி வந்தார்கள். சிறுமிகள் தங்கள் வாட்டின் வீட்டின் வாசலில் உட்கார்ந்து நபி அவர்களின் வருவதை கவிதையாக பாடி மகிழ்ந்தார்கள். நபிகளார் மதீனாவில் நுழைகிறார்கள். மக்கள் பாதையின் இரு மருங்கிலும் வரிசையாக நின்று நபி அவர்களை வரவேற்றார்கள். ஒவ்வொரு மதீனாவாசிகளும் நபி அவர்கள் தம் வீட்டில் தான் தங்க வேண்டும் என ஆவல் கொண்டார்கள். ஆனால் நபி அவர்களின் ஒட்டகம் அல்லாஹ்வின் ஆணைப்படி அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வீட்டுக்கு முன்னால் நின்றுவிட்ட காரணத்தால் நபி அவர்கள் அவர்களின் வீட்டிலே தங்கினார்கள். முஹாஜிர் அன்சார்களுடைய சகோதர பந்தம். தன்னுடைய வீடு, வாசலை, சொத்து, சுகங்களை துறந்து மதீனாவுக்கு வந்த மக்காவாசிகளுக்கு தான் முஹாஜிர் எனப்படும். அவர்களுக்கு எல்லா விதத்திலும் உதவியா இருந்தவர்களுக்கு தான் அன்சாரிகள் எனப்படும். நமது நபிகளார் முஹாஜிர் அன்சார்களுக்கு மத்தியில ஒரு சகோதர பந்தத்தை ஏற்படுத்தி விட்டார்கள். அதன் காரணமாக முஹாஜிர் அன்சார்களுக்கு வீடு கொடுத்தார்கள், திருமணம் முடித்து வைத்தார்கள். ஒவ்வொரு காரியத்திலும் தம்மை விட அவர்களை முற்படுத்தினார்கள். எனவே தான் அல்லாஹ் அன்சாரிகளை புகழ்ந்து கூறியுள்ளான். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா சென்றவுடன் முதல் வேலையாக அல்லாஹ்வை வணங்கி வழிபடுவதற்காக ஒரு மஸ்ஜிதை கட்டினார்கள். அதற்கு மஸ்ஜிதுன் நபவி எனப்படும். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருவதற்கு முன்பே அவுஸ் கோத்திரமும் ஹஸ்ரஜ் கோத்திரரும் தினந்தோறும் சண்டையிட்டுக் கொண்டே இருந்தார்கள். அவர்கள் சண்டையிட்டு சண்டையிட்டு களைத்து போய்விட்டார்கள். இனி நாம் சண்டை செய்யக்கூடாது என ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். நம்மளை ஆள்வதற்காக அப்துல்லா இப்னு உபை என்ற ஒரு முனாஃபிக்கை தலைவனாக ஆக்கிக் கொள்ள முடிவு செய்தார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்துவிட்ட காரணத்தால் அவன் மன்னனாக்க முடியவில்லை. நபிகளார் மதீனாவின் நிலையை கண்டு யூதர்களோட ஒரு ஒப்பந்தம் கொண்டாங்க. நபி அவர்களும் பேருக்கு ஒப்பந்தம் செய்து கொண்டு உள்ளுக்குள்ள பொறாமை கண்டார்கள். அதில் குறிப்பாக அப்துல்லா இப்னு உபை மிகவும் பொறாமை கண்டார். மக்கத்துக்கு மக்கத்தில் மக்காவில் காபிர்கள் மட்டும்தான் முஸ்லிம்களுக்கு விரோதியாக இருந்தார்கள். ஆனால் மதீனாவில் மூன்று விதமான விரோதிகள் உண்டாக்கிவிட்டனர். காபிர்கள், யூதர்கள், முனாஃபிக்கள். இவர்கள யூதர்கள் மட்டும்தான் செல்வந்தராக இருந்தார்கள். நாட்டினுடைய முழு வர்த்தகமும் அவர்களுடைய கைவசமாக இருந்தது. இவர்களிடம் அரபியர்கள் கூலி ஆட்களாகவும் வயல் வேலை செய்பவராகவும் இருந்தார்கள். மேலும் அரபியர்களுடைய நல நலனில் மாற்று கருத்து கொண்டிருந்தார்கள். முனாஃபிக்கள் என்பவர் யார் என்றால், வெளிப்படையாக முஸ்லிம்களை போய் நடத்தி கொண்டு நடித்து கொண்டு உள்ளுக்குள்ள முஸ்லிம்களுக்கும் தீங்கு செய்யும் முனாஃபிக் தீங்கு செய்வராக இருந்தார்கள். அந்த முனாஃபிக்களுக்கு அப்துல்லா இப்னு உபை தலைவனாக இருந்தான். முனாஃபிக்கள் நபி அவர்களை எப்பொழுதும் ஏமாற்றிக் கொண்டே இருந்தார்கள். மேலும் இஸ்லாமிற்கும் முஸ்லிம்களுக்கும் பாதகமாக சூழ்ச்சி செய்து கொண்டே இருந்தார்கள். மக்கத்து காபிர்கள் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்த மூன்றாம் ஆண்டே ஒரு பெரிய யுத்தம் நடக்க வேண்டியதாக இருந்தது. இந்த யுத்தம் தான் இஸ்லாமுடைய முதல் யுத்தமாகும். இந்த யுத்தத்திற்கு பத்ர் யுத்தம் என்று கூறப்படும். இந்த யுத்தத்துல முஸ்லிம்கள் முன்னூத்தி பதிமூணு பேர், காபிர்கள் சுமார் ஆயிரம் பேர் இருந்தார்கள். மேலும் அவர்களுடைய அவர்கள்கிட்ட பலவிதமான வசதிகளும் ஆயுதங்களும் ஏராளமாக இருந்தது. ஆனால் அல்லாஹ்வின் உதவியால் முஸ்லிம்களை வெற்றி பெற்றார்கள், காபிர்கள் தோல்வி அடைந்தார்கள். இந்த யுத்தத்தில் தான் அபூஜஹல், உத்பா போன்ற பெரும் பெரும் தலைவர்கள் ஷஹீதாகி விட்டார்கள். இந்த யுத்தம் நடந்த ஒரு ஆண்டு கழித்த பிறகு இன்னொரு யுத்தம் நடந்தது. இதற்கு உஹைது போர் என்று கூறப்படும். இந்த உஹைது போர் மிக உக்கிரமாக இருந்தது. இந்த போரில் முதல் ஆரம்பத்தில் முஸ்லிம்கள் வெற்றி பெற்றார்கள், காபிர்கள் தோல்வி அடைந்தார்கள். வெற்றி பெற்ற முஸ்லிம் வீரர்கள் மகிழ்ச்சியில தமது பாதுகாப்பிலிருந்து விலகி வந்ததுனால முஸ்லிம்களுக்கு பெரும் நஷ்டம் ஏற்பட்டது. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரண்டு பற்கள் ஷஹீ உடைந்து ஷஹீதாகி விட்டனர். மறுபடியும் ஒன்று சேர்ந்து தாக்குதல் நடத்தி அல்லாஹ்வின் உதவியால காபிர்களை தோற்கடித்தார்கள். மேலும் இந்த போரில் தான் எழுபது சஹாபாக்கள் ஷஹீதாகி விட்டனர். அதுக்கப்புறம் இந்த போர் நடந்து ஒரு ஐந்து ஆண்டுகள் இரண்டு ஆண்டுகள் கழித்த பிறகு அந்த யுத்தம் அகழ் யுத்தம் என்று கூறப்படும். இந்த யுத்தத்துல இந்த யுத்தத்திற்காக முஸ்லிம்களை வெற்றி பெறணுங்கிற எண்ணத்துக்காக காபிர்கள் மதீனாத்து காபிர்கள் எல்லாருமே மக்காவிற்கு போய் அங்குள்ள காபிர்களையும் அரபு தேசத்தின் மற்ற கோத்திரத்தாரையும் சே ஒன்று சேர்த்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் படையுள்ள ஒரு படையை தயார் செய்தார்கள். இந்த படை இந்த படைகளுக்கு தலைவனாக அபு சுஃபியானை நியமித்தார்கள். இந்த தகவல் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிஞ்ச போது மதீனாவை சுற்றி அகழிகள் தோன்ற ஏற்பாடு செய்தார்கள். இந்த ஏற்பாடு அவர்கள் சல்மான் பார்சி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆலோசனைப்படி தான் இந்த இந்த அகழிகள் தோ- எ- தோன்றப்பட்டது. இந்த அகழிகள் தோன்றப்பட்ட பணிகளுக்கு சஹாபாக்களுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சேர்ந்து பணியாற்றினார்கள். நாம காபிர்கள் எல்லாருமே மதினா நுழைந்தவுடன் அங்குள்ள அகழிகளை பார்த்து அச்ச அச்சப்பட்டு பய பின்வாங்கினார்கள். அது அதனால் ஒரு மாதம் வரை மதினாவை ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தார்கள். அதன் பிறகு ஒரு மாதம் கழித்த பிறகு திடீ- ஒரு திடீரென்று ஒரு சூறாவளி அவர்கள் காபிர்கள் ப- மீது வீசிய காரணத்தால் அவர்களுடைய கூடாரங்கள் எல்லாம் உடைந்து விட்டன. அங்குள்ள அங்குள்ள காபிர்களும் தோற்று ஓடிவிட்டார்கள். அதன் பிறகு ஹுதைபியா உடன்படிக்கை. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஹாஜிர்களும் மதீனா வந்து ஆறு வருடம் கடந்து விட்டனர். இந்த நிலையில தான் மக்காவை மிகவும் தேடினர். சதகல்லாஹு அலி அலீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.